சுவானி, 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 ஒரு நிமிஷம் நில்லு.
யார் நம்மளை கூப்பிடுறாங்க? நீங்களா?
ஆமா, எப்பவுமே உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கேன் தெரியுமா?
எப்பவுமே என்ன பார்க்கறதுக்கு சாயந்தரம் தானே வருவீங்க, இப்போ வந்திருக்கீங்க, அதான் கேட்டேன்.
ஆமா, சாயந்தரம் வர முடியாது, அதனால தான் இப்போ வந்தேன்.
ஏன் என்னாச்சு?
அது நான் அப்புறம் சொல்லிக்கேன். ஆமா, நான் ஃபோனில் பேசும்போது சொன்னல நீ ஆதிக்கிட்டே எதுவும் மாற்றிக்கிட்டேன்னு, என்னாச்சு? அதுக்கப்புறம் அவன் எதுவும் கேட்டானா?
ஆமாம், அது ஒரு பெரிய கதை.
என்னாச்சுமா?
நான் ஃபோனில் பேசிட்டு இருந்தேன்ல உங்ககிட்ட, அவன் எப்போ வந்தான்னே நான் கவனிக்கல. பேசி முடிச்சதுக்கப்புறமா பின்னாடி நின்றுட்டு இருந்தான். அப்போ தான் என்கிட்ட கேட்டான், எனக்கு தெரியும் நீ ஏதோ ஒரு பையன்கிட்ட தான் பேசிட்டு இருக்க, யாருன்னு சொல்லு, இல்லைன்னா வீட்டில் சொல்லிடுவேன்னு மிரட்டிட்டு இருந்தான்.
அவன் அப்படி பிளாக்மெயில் பண்ணக்கூடிய ஆள் கிடையாதே.
என்ன பிளாக்மெயில் தானே பண்ணுறான்?
அதுக்கு நீ என்ன சொன்ன? என் பேரை சொன்னியா?
அது எப்படி நான் சொல்லுவேன்? அப்படியே சொல்லிட்டேன்னா அப்புறம் உங்களுக்குள்ளே எதுவும் சண்டை வந்துருமோன்னு எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் எனக்கு ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு ஒரு பையன் இருக்கான், அவன் கூட தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டேன்.
ஏ லூசு, அப்படி எதுக்கு சொல்ல போன?
ஆமாம், இப்போ தான் தெரியுது ஏன்டா அப்படி சொன்னேன்னு. அது சொன்னதுக்கப்புறமா அவன் என் மேலே ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டான்.
நீ பொய் தான் சொல்லியிருக்கேன்னு எனக்கு தெரியும். இருந்தா கூட நீ சொன்ன காரணம் கேட்டாலும் எனக்கே கோவம் வருது, பின்ன அவனுக்கு வராதா? இந்த காலத்துல படிச்ச எந்த பொண்ணாவது ஃபேஸ்புக்கில் போய் ஒரு பையன்கிட்ட பேசி ஏமாந்து போவாங்களா?
அவனும் அதை சொல்லி தான் என்கிட்ட திட்டினான்.
ஆமா, பொய்யா இருந்தாலும் எந்த பொண்ணாவது இப்படி பண்ணுவாங்களா? நீ சொன்னதை அவனும் நம்பிட்டானோ?
ஆமாம், நம்பிட்டு அம்மா கிட்ட சொல்ல போகிறேன், ஒழுங்கு மரியாதை அந்த பையனோட ஃபேஸ்புக் ஐடி சொல்லு, அப்படி இல்லைன்னா அவனோட ஆதார் கார்டை வாங்கி கொடு நிற்கிறான். ஒரு நாள் தான் டைம் கொடுத்துருக்கான். அதுக்கு தான் நேற்று ஃபோன் பண்ணும்போது நான் உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன், ஆனால் நீங்கள் பிஸியாக இருந்தீங்க.
ஆமா, அது எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை.
என்னாச்சு?
வீட்டில் தான் எங்கள் அப்பா தான் என்ன நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கார.
என்னாச்சு?
எப்பவும் நடக்கிறது தான். எங்கள் அப்பா தான் எங்கள் வீட்டில் யாரையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்களே.
இப்போ என்ன சொன்னாங்க?
படிப்பு முடிச்சாச்சு, அடுத்தது பிஸ்னஸ் பார்க்க சொல்லி ஆரம்பிச்சாங்க. அப்படி பேசி பேசி கல்யாணம் பண்ணணும், ஸ்ருதியை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்ட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு கோவம் வந்துச்சு, நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
எது வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்களா? அம்மா அப்பா கூட சண்டை போட்டு வெளியெல்லாம் கூட வருவாங்களா?
அப்படி பண்ணக்கூடாது தான், ஆனால் என்ன பண்ணுறது, அந்த வீட்டில் இருந்தால் இன்னும் சண்டை பெருசாயிரும்னு தான் நான் வெளியே வந்துட்டேன்.
எதுக்கு சண்டை போடுவீங்க? அவங்க சொன்ன மாதிரியே கேட்கலாம்ல.
எது அவங்க சொன்ன மாதிரி என்ன?
அவங்க பிஸ்னஸ் பார்த்துக்க சொல்கிறாங்கன்னா அதை பாருங்க.
சுவாமி, எங்கள் வீட்டில் எல்லாமே அவர் சொல்ல மாதிரி தான் நடக்கும். நமக்கு பிடிச்சதுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம அதையும் பார்க்கணும் தானே.
ஆனால் அவங்க உங்கள் அப்பா தானே, அப்பா சொன்னால் கேட்கலாம்ல.
அப்படியா? எங்கள் அப்பா ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க, பண்ணிக்கட்டுமா? ஏன், அதுவும் எங்கள் அப்பா சொன்னது தானே, பண்ணிக்கட்டுமா?
அது வந்து
இங்கே பாரு சோனி, எல்லாமே அவர் சொல்கிற மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே அந்த வீட்டில் அவரோட இஷ்டம் தான் நடக்கும். எங்கள் அம்மா டெய்லி அழுதுகிட்டே இருப்பாங்க. கீர்த்தி அவளுக்கு என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அதை படிக்க விடலை. என்னையும் அப்படி தான் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாரு. நான் தான் கொஞ்சம் பிடிவாதமாக இருந்து நான் இதுதான் படிப்பேன் இப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னதுனால அப்படியே போகுது. படிப்பு முடிஞ்ச உடனே அவர் பிஸ்னஸை பார்க்க சொன்னால் எப்படி முடியும் சுவாமி? எனக்குன்னு ஆசையெல்லாம் இருக்கும்ல.
ஏன் உங்கள் அப்பா இப்படி இருக்காரு?
எனக்கு எப்படி தெரியும்? எனக்கெல்லாம் அந்த வீட்டில் இருக்க சுத்தமாக விருப்பமே இல்லை. சுவாமி, எனக்கு ஏதாவது வேலை கிடச்சுன்னு வச்சுக்கோயேன், நான் இங்கேருந்து போகிற மாதிரி இருக்கும்.
இங்கேருந்து போக போகிறீங்கன்னா எங்கே போக போகிறீங்க? ஃபாரின் போக போகிறீங்களோ?
அங்கே கிடைச்சா அங்கே, இல்லை சென்னையிலே எனக்கு ஏதாவது கம்பெனியில் வேலை கிடைச்சினாலும் நான் போயிடுவேன். உனக்கு ஓகே தானே? நீ ஃபீல் பண்ண மாட்டேலா?
உங்கள் ஃப்யூச்சருக்காக நீங்கள் போய் தானே ஆகணும். உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் தானே உங்கள் அம்மாவையும் தங்கச்சியும் நல்லா பார்த்துக்க முடியும். உங்கள் அப்பா தான் அவங்க ரெண்டு பேரையும் ஹர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்களா?
ஆமாம் சுவானி, அதுக்காக தான் நான் போகிறேன். இங்கே இருந்தேன்னா அவரோட பிஸ்னஸையும் பார்த்துட்டு அவர் சொல்லக்கூடிய பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். என்னால் எல்லாம் ஒன்றை விட்டு இருக்கவே முடியாது சுவானி.
நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நான் இன்னும் படித்து முடித்து வேலைக்கு போக எவ்வளோ நாள் இருக்குது, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்.
ரொம்ப thanks Sony. Evening தான் உன்னை வந்து மீட் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் உனக்கு வீட்டில் லேட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்ட்டு தான் நானும் காலையிலேயே உன்னை மீட் பண்ணி பேசிடலான்னு வந்துட்டேன். இல்லை வேலை இன்னைக்குன்னு பார்த்து நீ சீக்கிரமாக வந்தியா, அப்படியே பேசியாச்சு.
ஆமாம், ஈவினிங் வந்து லேட் ஆகிட்டுனா திருப்பி வீட்டில் பிரச்சனை ஆகிடும்.
சரி, நீ ஃபீல் பண்ணிக்காத. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுவியா?
ம் சரி, நான் எங்கள் அம்மா ஃபோன்லேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுகேன்.
சரிம்மா, ஸ்கூலுக்கு லேட்டாக இருக்கலாம், நீ கிளம்பு, நல்லா படிக்கணும். ம்.
ம் நல்லா படிப்பேன். இப்போல்லாம் நான் கிளாஸில் நல்ல மார்க் வாங்குவேன் தெரியுமா?
அப்போ முன்னாடி
கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு இருந்தேன். நீங்கள் நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும்னு சொல்லி சொல்லியே இப்போ நான் நல்லா படிப்பேன்.
வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாலாம் கேட்காதீங்க.
எங்கள் அம்மாவும் அப்பாவும் சொல்லவே மாட்டாங்க.
ம் சரி, அப்போ நீ கிளம்பு, ஸ்கூலுக்கு லேட்டாக இருக்கு. முடிஞ்சா ஈவினிங் வரேன், எனக்கு வெளியூர் வேலை இருக்குது. முடிஞ்சா நான் ஈவினிங் வரேன், அப்படி இல்லைன்னா நான் ஃபோன் பண்ணு, சரியா?
ம் சரி, பாய்.
பாய்மா. பாவம், ஸ்ருதியோட விஷயம் தெரிஞ்சதுனால ரொம்ப ஃபீல் பண்ணுறா போல இருக்கு. எல்லாம் எங்கள் அப்பாவால் வந்தது. அதுக்கு என்னதான் பிரச்சனையோ தெரிய மாட்டேங்குது.
ஏடி சத்யா, மேடம் கொடுத்த அசைன்மெண்ட் முடிச்சிட்டியா?
இல்லை டி, நாளைக்கு தான் பண்ணிட்டு வரணும். இன்னைக்கு யாருமே பண்ணலாம், அதனால் நாளைக்கு முடிச்சிருவேன்.
நானும் தான். இன்னைக்கு யாரும் பண்ணாதனால தப்பிச்சோம். இன்னைக்கு எப்படி ஆனாலும் நைட்டுக்குள்ள இருந்து ஃபுல்லாத்தையும் முடிச்சிடணும்.
ஆமாம், இன்னைக்கு சிவராத்திரி தான். நான் 2 நாள் முன்னாடியே முடிச்சிடணும்னு நினச்சேன், ஆனால் முடியவே இல்லை பார்த்துக்க. இன்னைக்கு தான் இருந்து எல்லாத்தையும் விடிய விடிய எழுதிடணும். இன்னைக்கு சிவராத்திரி தான் போவா.
ஏடி, நைட்டு நீ ஃபோன் பண்ணுவியா?
ஏன் காவியா?
நைட்டு தூக்கமா வரும் டி. நீ ஃபோன் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், நம்ம ரெண்டு பேசிட்டே அப்படியே அசைன்மெண்ட் முடிச்சிடலாம்ல.
ஓ அப்படின்னு சொல்லியா? சரி, நைட்டு ஃபோன் பண்ணுங்க.
எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணுவீங்களா?
ஐயோ, இவங்க மறுபடியும் வந்துட்டாங்களா?
நான் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணணும்?
சும்மா ஃபோன் பண்ணு, அதான் தொண தொணன்னு எப்பவும் பேசிட்டே இருக்கல. ஃபோன் பண்ணு, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம்.
செருப்பாலே அடிச்சிருவேன்.
என்னடி சொன்ன?
ஆடி பொடின்னு பேசினேன்னு வச்சுக்கோ, பல்ல உடச்சிருவேன்.
உன் திமிரு இருக்கலாம், உன் திமிரை நான் அடக்கி காட்டுவேன்.
எப்போ பார்த்தாலும் எதுக்கு வம்புக்கு வந்துட்டே இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது.
எரிச்சலா வருதுன்னா என்ன பண்ணுவேன்? நான் இப்படிதான் உன்னை வம்பிழுத்துட்டே இருப்பேன்.
இன்னைக்கே நான் மேம் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னா இல்லையான்னு பாருங்க.
ஓ, உனக்கு அவ்வளோ தைரியம்னா இப்பவுமே கம்ப்ளைண்ட் பண்ணு.
நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம்.
ஏய், உன்னால முடிஞ்சா நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணு.
சத்யா வா சத்யா, போயிடலாம்.
சும்மா இருட்டி, இவனெல்லாம் இப்படி சும்மா விட்டா சரியே வராது. நானும் பார்த்துட்டே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் சண்டைக்கு வந்துட்டே இருக்கான்.
நீ மட்டும் அவன் இவன்னு பேசுறல்ல, அப்ப நான் வாடி போடின்னு தான் பேசுவேன்.
சீ, உங்ககிட்ட எல்லாம் பேசி என்னோட டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல. காவியா, நான் வீட்டுக்கு போறேன்.
இல்லட்டி நானும் வரேன். நான் இங்க நின்னு என்ன பண்ண போறேன்?
ஏய் குட்டச்சி நில்லுடி, உள்ள கத்திரிக்கா மாதிரி இருந்துட்டு என்ன பேச்சு பேசுதா?
ஐயோ, இவ வேற நம்மள தனியா விட்டு போயிட்டாளே.
உனக்கு என்ன கண்ண கண்ணா உருட்டிட்டு இருக்க?
அண்ணே ஒண்ணும் இல்லண்ணே, அவ என்ன விட்டு போயிட்டா.
எப்ப பாரு அவ வாழை பிடிச்சிட்டே சுத்திட்டு இருக்க, நீ என்ன அசிஸ்டண்டா?
இல்லண்ணே, ஃப்ரெண்டு.
உன் திமிர ஒரு நாள் அடக்கி காட்டுறேன், அன்னைக்கு இருக்கு உனக்கு. இவளை இப்படியே விட்டா சரி வராதே, ஏதாச்சும் பண்ணணுமே. பண்ணுவோம்.
மெதுவா நடந்து வா உமா.
ம் சரிங்க.
போ அந்த சோஃபால மெதுவா இரு, நான் போய் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க.
உமா, காலு நல்லா வலிக்கோ?
ஆமாங்க, இடுப்பு காலெல்லாம் ஒரே வலியாக இருக்கு.
அண்ணா உள்ள கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கிட்டியா?
வேண்டாங்க, காரில் வந்ததில்ல ஒரு மாதிரி வாமிட் வரால இருக்கு. கொஞ்ச நேரம் இப்படி சாஞ்சு இருந்துக்கிட்டே. உமா வந்துட்டியா? ஆமாம்மா, இப்போ தான் வந்தேன். நீ எங்கம்மா போன? மணி 5:30 ஆச்சுலடி. வீடு வாசல்லாம் தூத்துட்டு நின்னே. தூத்துட்டு அந்த தோட்டப்பட்ட சைடில் வைக்க போன கேப்பில் நீ உள்ளே வந்திருக்கேன்னு நினைக்கேன். வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன்.
நானும் அதாத்தே பார்த்தே வீடு திறந்து கிடக்கால இருக்கே, யாரையுமே காணுமேன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன தான் நின்னேன். கண்மணி வந்ததும் அவளுக்கு கை காலெல்லாம் கழுவி விட்டு பாலையே ஆற்றி கொடுத்து பிஸ்கெட்டையும் எல்லாம் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு போயிருக்கா. இன்னைக்கு டாக்டர் வர கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா, அதான் இவ்வளோ லேட் ஆயிட்டோம். இல்லைனா இன்னும் இதுக்கு முன்னாடியே வந்திருப்போம். சரி மக்களே, என்ன சொன்னவ டாக்டர்? மாப்பிள்ள ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
இல்லை, ஸ்கேன் பண்ணி பார்த்தாவ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவள் தான் கொஞ்சம் வீக்காக இருக்கா, அதனால ட்ரிப்பு மட்டும் போட்டு விட்டாங்க. நல்லா சாப்பிட சொல்லுக்காங்க. ஆனால் என்ன பண்ணுது, அவளுக்கு ஒரே வாமிட்டிங்காக இருக்குல்ல.
ஆமாம், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் தான் பண்ணி வைக்கேன். ஆனால் அதெல்லாம் எனக்கு இப்போ வேண்டாமா, எனக்கு இது பிடிக்கவே இல்லைன்னு ஸ்மெல்லே பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்க. இப்போ உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுவோ அதை செஞ்சு தரேம்மா, நீ எதுனாலும் கேளு. இன்னைக்கு மீனுக்காரனையும் பார்த்து பார்த்து நின்னேன். மீனுக்காரர் வரவே இல்லை. எனக்கு மார்க்கெட் எங்கே இருக்குன்னு தெரியாதுல்ல. தெரிஞ்சிருந்தா நான் போய் வாங்கிட்டு வந்திருப்பேன். அப்படியே போய் வாங்கிட்டு வந்திருப்பேன். நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் இல்லை, போயிட்டு வந்திருக்கலாம்.
மார்க்கெட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, பஸ்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஆட்டோவில் போகிற மாதிரி இருக்கும்.
பரவாயில்ல இருக்கட்டுமா, நீ எல்லாம் அவ்வளோ தூரம் போக வேண்டாம். இங்கே கொண்டு வருவார். அந்த மீன் கொண்டு வரக்கூடிய தாத்தாவுக்கு நம்பர் இருக்குது. நான் ஃபோன் பண்ணி நாளைக்கே தான் நல்ல மீன் இருந்தால் கொண்டு வர சொல்லேன்.
உமா, வாங்கி வைக்கிறது பிரச்சனை கிடையாது, ஆனால் நீ சாப்பிடணும்ல.
ஆமாம், மீன் கறி நல்ல வெள்ளை பூண்டெல்லாம் போட்டு வச்சோன்னு வச்சுக்கோங்க, வாய்வுக்கு நல்லது, உனக்கு வயத்துக்கும் செம்மையாக இருக்கால இருக்கும். பார்ப்போம், நாளைக்கு வரைக்கும் பார்க்கலாம். கொண்டு வந்தால் இங்கே வாங்கிக்கிட்டேன், அப்படி இல்லைன்னா மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வரேன்.
அம்மா
வாங்க வாங்க. இக்கா வாங்கக்கா, என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க?
எப்படி இருக்க உமா? உன்னை வந்து பார்க்கவே முடியல பார்த்துக்க. வீட்டில் ஏகப்பட்ட வேலை. நானும் நினைப்பேன் இவளை போய் பார்க்கணும், உமாவை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பேன். இந்த வீட்டில் ஒரு சில பிரச்சனையெல்லாம் நடந்து போச்சுலாம். அதுக்கப்புறமேட்டு வெளியே போகவே மனசு வர மாட்டேங்குது.
இருங்க, என்ன வந்தது நின்றுட்டே இருக்கீங்க?
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துருமா, அதான் இதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னக்கா?
அது ஒன்றும் இல்லை, மத்தியானம் போல நானும் லட்சுமியும் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோமா, கொஞ்சம் காய்கறி மீனெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. மீன் ஒருத்தர் இங்கே கொண்டு வருவார், நல்ல மீனாக இருக்கும். அவர் இன்னைக்கு வரவே இல்லை பார்த்துடுங்க. அதனால சரின்ட்டு நானும் லட்சுமியும் மார்க்கெட்டுக்கு போனோம், கொஞ்சம் காய்கறி மீனெல்லாம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு. போன இடத்துல நல்ல மீன் கிடச்சதா, அதை கொஞ்சம் நிறைய மீனாக வாங்கிட்டு வந்தேன். நீங்களும் இங்கே கொண்டு வரும்போது தானே வாங்குவீங்க, இன்னைக்கு கொண்டு வராதனால நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்கன்னு தெரியும். அதான் உமா வாய் வேறமா இருக்கல, சரி அவளுக்கு கொஞ்சம் நல்ல மீனை தான் வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்து கறியை வச்சேன். நல்லா தூக்குவாளியில இருக்கு, எல்லாரும் சாப்பிடுங்க.
இக்கா மீன் கறியை கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாம்மா, இந்த நேரத்தை நல்லா சாப்பிட்டு எடுத்து எடுக்கணும்ல, அதனால நல்லா காரசாரமா நிறைய இந்த வெள்ளை பூண்டெல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சிருக்கேன். நல்லா சோத்துல விட்டு சாப்பிடுனா.
எங்க அத்தையும் இப்பதான் சொல்லிட்டு இருந்தாவ, இன்னைக்கு மீன்காரு வந்திருந்தா மீன் வாங்கி வச்சிருக்கலாம், கறி வச்சு வச்சிருப்பனே அப்படின்ட்டு. எங்களுக்கு மார்க்கெட்டு தெரியாது இல்லையா, அதனால இன்னைக்கு ஏதோ பொரியல் ஏதோ தான் வச்சிருக்காங்க போல இருக்கு. இவளும் எதுனாலும் சாப்பிடவே மாட்டேங்க, ஒரே வாந்தி.
ஆமா, இந்த நேரத்துல அப்படிதான் இருக்கும். கண்மணியே பிரெக்னண்டா இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாம் இல்லக்கா. இப்பதான் இப்படி இருக்கு. வயசு வேற போயிட்டுலாம், அதனால உடம்பே ஒரு மாதிரி அடிச்சு போட்டால வலிக்கு. அப்படிதாம்மா இருக்கும். கொஞ்சம் மாசத்துக்கு அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் காலுக்கல்லையெல்லாம் உளைச்சலா இருக்கால இருக்கும். ஆமா, நானும் அவளுக்கு வாய்க்கு ருசியா செஞ்சு கொடுக்கலாமேன்னு இங்க வந்து நிக்கி. இவ பார்த்தா ஒரே வாந்தி, எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேக்கா. இந்தாங்க இந்த மீன் கறியை நல்லா சுவாத்துல விட்டு கொடுங்க. நல்லா சூடா இருக்கு, இப்பதான் வச்சேன். நைட்டுக்கு சாப்பிடுற மாதிரி வைக்கலான்ட்டு இப்பதான் கொஞ்சம் முன்னாடி வச்சேன். பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்து சாப்பிடும்ல. நீங்க டியூஷன் போயிட்டாலோ? ஆமா, அவளை இப்பதான் டியூஷனுக்கு அனுப்பிச்சுட்டு நிக்கி அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரவ. ஸ்கேன் பண்ணி பார்த்தவளா உமா என்ன சொன்னவ டாக்டர்? ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, குழந்தை நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கான். ஆனால் நான் தான் கொஞ்சம் வீக்காக இருக்கேன், நல்லா சாப்பிட சொல்லி சொன்னாவ. அதை பற்றி நான் சொன்னோம்ல, நான் சொன்ன மாதிரியே தான் டாக்டர் சொல்லியிருக்காவ. நான் இதை கொண்டு போய் சாப்பிடு. பிள்ளைகள் ரெண்டு பேரும் இப்போ ஸ்கூல்லேருந்து வந்துடும், அவங்களுக்கும் கொஞ்சம் சோத்தை போட்டு கொடுக்கணும். இந்தாங்கம்மா வாங்கிக்கிடுங்க. ஆ கொடுங்க. ஏக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா. என்ன உமா இது, இதுக்கெல்லாம் போட்டு thanks சொல்லிக்கிட்டு? எனக்கு ஒன்றுமே சாப்பிடணும்னு தோணலைக்கா, வாயே ருசி இல்லை. இன்னைக்கு தான் நினச்சேன் நல்லா காரசாரமாக மீன் கறி வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு மார்க்கெட்டு தெரியாதனால அவங்களும் போய் வாங்காமே இருந்துட்டாவ. இதை நான் இருக்கேன்ல, நான் கொண்டு வந்து தாரேன். உனக்கு எது வேணும்னாலும் கேளு, சரியா? நானே செஞ்சு கொடுத்துருவேன், கடை ஒன்றும் தெரியல. அதனால என்ன, இன்னும் 2 நாள் கழிச்சு திருப்பி நாங்கள் மீன் வாங்குறதுக்கு போவோம். போகும்போது உங்களே கூப்பிடுங்க, நீங்களும் வாங்க. ஆ சரி, நீங்கள் போகும்போது கூப்பிடுங்க, நான் வரேன். சரி, எப்போ நான் கிளம்பட்டா? இந்த பிள்ளைகள் வந்துருமா, அதனாலதான். ஆ சரிக்கா.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
பரவாயில்ல, நல்ல குணம். ஆமாம், எது செஞ்சாலும் கொண்டு வந்து தந்துருவாவ எனக்கும் கண்மணிக்கும். அவங்க பிள்ளைகளும் அப்படிதான், எதுனாலும் கண்மணிக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துரும். எத்தே இந்தாங்க கண்மணிக்கு கொடுங்க அப்படின்ட்டு. இப்படி 4 பேர் வேணும் அக்கம் பக்கத்தில் நமக்கு உதவினா ஏதாவது வந்து நிற்கிறதுக்கு யாராவது இருக்கணும். ஆமாம்மா, இங்கனோடி உள்ளவங்க எல்லாரும் நல்ல குணம் பார்த்துக்கணுங்க, எதுனாலும் நல்லா பார்த்துக்குவாங்க. சரி உமா, நான் உனக்கு இதை தட்டில் போட்டு வைக்கேன், நீ போய் கை கால்லாம் கழுவிட்டு வா. அப்பல உங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வைக்கிட்டா?
இல்லத்தே, ஒரு வேலை விஷயமா வெளியே போக வேண்டியது இருக்கு. நீங்கள் உமாக்கு கொடுங்க, நான் வெளியே போயிட்டு வரேன். உமா வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
ஏங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாமே காலி ஆயிட்டு. இந்த கண்மணிக்கு ஸ்கூலுக்கு கொண்டு வரதுக்கு ஸ்நாக்ஸ் எதுவுமே இல்லைங்க. அதனால ஏதாவது பிஸ்கெட்டு, இந்த முறுக்கு, மிச்சர்னு எதாவது இருந்தால் வாங்கிட்டு வாங்க. ஏடி, பிள்ளைக்கு கடையிலேருந்து ஒன்றும் வாங்கி கொடுக்காதடி. வேற என்னம்மா செய்யறதுக்கு? அவளுக்கு ஸ்நாக்ஸ் கொண்டு போகணும்ல, 11 மணி இன்டர்வெல்லுக்கு சாப்பிட்டதுக்கு. அதனால இப்போ என்ன, நான் முறுக்குக்குள்ளே மாவு இருக்கு, மாதிரி சிப்ஸ் போடுறதுக்கு ஏத்தங்காய் எங்கேயாவது இருந்துச்சுன்னா நான் வாங்கிட்டு வரேன். நான் போட்டு குடிக்கேன் பிள்ளைக்கு. நானே ஏதாவது ஸ்நாக்ஸ் தான் செஞ்சு கொடுத்துவிடேன். அப்படியா? ஆமாம், காலையிலே எல்லாத்தையும் முடிச்சிருவேன், வேலையெல்லாம் முடிச்சிடும். அப்புறம் சும்மா தானே இருப்பேன், நானே ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணுங்க, சரியா? ஆ சரிம்மா.
சரி உமா, நான் வெளியே போயிட்டு வரேன். நான் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து தந்த இதெல்லாம் உள்ள பத்திரமா எடுத்துவே அடுத்து போகும்போது கொண்டு போகணும்.
ஆ சரிங்க, கொடுங்க.